வணக்கம். பசுமை மா தில்லை சிவகுமார், இயக்குனர், ரத்தின சபாபதி சுற்றுச்சூழல் கிராம வளர்ச்சி நிறுவனம், நாமக்கல். நமது கிரீன் கான்க்ளேவ் பசுமை மாநாடு என்ற மாநாடானது நமது Country Farmss அமைப்பினுடைய நிறுவனர் சுவாமிநாதன் அவர்கள் ஒரு முன்னெடுப்பை முன்னெடுத்திருக்கிறார்கள். நமது PGP வேளாண்மை கல்லூரியிலே நாமக்கல்லிலே வருகின்ற அக்டோபர் மாதம் 11, 12 சனி ஞாயிறு ஆகிய தேதிகளில் பசுமை மாநாடு என்ற கிரீன் கான்க்ளேவ் அமைப்பை இங்கே நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு கருத்தரங்கு. இதில் தமிழகத்தில் இருக்கின்ற முன்னோடி விவசாயிகள், கால்நடை வளர்ப்பாளர்கள், விவசாயம் சார்ந்த தொழில்களிலே தொழில் முனைவோராக இருப்பவர்கள், அனுபவம் வாய்ந்த வேளாண் வித்தகர்கள் எல்லாம் கலந்து கொண்டு கலந்துரையாட இருக்கிறார்கள். ஆகவே வேளாண் கல்லூரியினுடைய மாணவர்களும் கலந்து கொள்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கலந்துரையாடலும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அரிய வாய்ப்பினை நமது பகுதியில் இருக்கின்ற சிறு விவசாயிகள், பெரு விவசாயிகள், அதே போன்று குறு விவசாயிகள் எல்லாம் இதில் பங்கேற்று விவசாயத்தை புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வருமானம் ஈட்டுவது எப்படி, அதே போன்று என்னென்ன தொழில்நுட்பங்கள் வந்திருக்கிறது என்பதையெல்லாம் அங்கு காட்சிப்படுத்தியிருக்கிறார்கள். வருகை தருமாறு அன்போடு உங்களை எல்லாம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.